அதே போல் இங்கே நாங்கள் பேசுகிறத, நாங்கள் கேட்கக்கூடிய உரிமைகளை செவி கொடுத்து கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய காவல்துறையினருக்கும் மற்ற பொதுமக்கள் எல்லாருக்கும் நாம் தமிழர் கட்சி தொழிற்சங்க சார்பாக மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதோடு, காலையில் ஏழு மணிக்கு எந்திரிச்சு வேலைக்கு போகிறேன்னா எனக்கு அடிப்படை வசதிகள் எல்லாமே வேணும். என் வீட்டு பக்கத்தில் தண்ணி வரணும், சாலை இருக்கணும், கழிப்பறை இருக்கணும், பாதுகாப்பான போகிறதுக்கு ஒரு சூழல் இருக்கணும். ஆனால் இந்த டேண்டியில் சரியான சாலை வசதி கிடையாது, குடிநீரும் கிடையாது, கழிவறை வசதியும் கிடையாது. எதையுமே செய்து கொடுக்காத ஒரு நிர்வாகம் உழைப்பை மட்டுமே எங்களிடம் இதை எதிர்பார்த்து கொண்டு ரத்தம் சிந்தி, வேர்வை சிந்தி, அட்டை பூச்சிகளிடம் கடி வாங்கி எதையுமே நாங்கள் வந்து நிர்வாகத்துக்கு சொல்லாம நீங்க முன்வைக்கக்கூடிய அந்த கிலோ கணக்கை ஒரு கிலோ கூட குறையாம ஒவ்வொரு முறையும் நாங்கள் எடுத்து கொடுத்துட்டு வரோம். சில டைம்ல உயிருக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் இருக்கிறது எங்களுக்கு கிடையாது. வேலை நேரத்தில் அடிபட்டாலோ, காயப்பட்டாலோ, தலை சுத்தி விழுந்தாலோ, அட்டாக் வந்தாலோ முறையான நேரத்துக்கு எங்களை மருத்துவமனைக்கு கொண்டு செல்வதற்கு இந்த நிர்வாகத்திடமோ அரசிடமோ எந்த வாகன வசதியோ மருத்துவ வசதியோ உங்களால் செய்து தர முடியுமா?
அண்ணே சதீஷ்ண்ணே.
செய்து கொடுத்துருக்கீங்களா? செய்யல. எங்க வேலைக்கு கஷ்டப்பட்டு நாங்கள் வேலை செய்கிறோம். அடிப்பட்டாலும் காயம்பட்டாலும் ஆஸ்பத்திரி போய் பொழைச்சா பொழைப்போம், பொழைக்கன்னா இல்லை. அதே போல நீங்க எப்படி கண்டுக்காம இருக்கிறீங்களோ, நாங்கள் கேட்கக்கூடிய அந்த போனஸ் தொகை இருபது தொகை போனஸ் தொகையை அதே மாதிரி கண்டுக்காம நாங்கள் இருக்கிறனால நீங்க கொடுத்துருங்க. நீங்க எதுக்கு எங்களுக்கு இவ்வளோ கொடுக்க மாட்டோம் அவ்வளோ கொடுக்க மாட்டோம்னு நினைக்கிறீங்க? நாங்கள் அந்த மாதிரி சொல்லலையே. முப்பது கிலோ வேணும்னா முப்பது கிலோ எடுத்து தரோம், ஐம்பது கிலோ வேணும்னா ஐம்பது கிலோ எடுத்து தரோம், இல்லை அதை விட எக்ஸ்ட்ரா வேணும்னா அதை விட இன்னும் அதிகமாகவும் எடுத்து தரோம். உங்கள் டார்கெட்டை அச்சீவ் பண்ணும்போது நாங்கள் கொடுக்கக்கூடிய நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைகளை உங்களால் நிறைவேற்றி தர முடியலன்னா எங்களுக்கு நீங்கள் கோரிக்கை வைக்கக்கூடாது. அதே போல் வருடா வருடம் ஒவ்வொரு வருடமும் இந்த தீபாவளி சமயத்திலே தோட்ட தொழிலாளர்களுக்கு வழங்கக்கூடிய இந்த ஊதிய தொகை போனஸை போராடாமல் இதுவரைக்கும் எந்த திராவிட கட்சியாவது வாங்கி கொடுத்திருக்கா? உங்களால வாங்கி கொடுக்க முடியுமா? ஏன் உங்களால அதை வாங்கி கொடுக்க முடியல? ஒவ்வொரு முறையும் நாங்க போராடி போராடி தான் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா நீங்க என்ன மாதிரியான நாடகத்தை நடத்துறீங்க? ஒரே போராட்டம் போராட்டம் சொல்லிடுங்க, இந்த இத்தனை வருஷத்துல இருந்து இத்தனை வருஷம் வரைக்கும் இவங்களுக்கு தேவையான போனஸை இத்தனை பர்சன்டேஜ் நான் கொடுத்துருவோம். ஏன் திராவிட கட்சிகளால சொல்ல முடியல? ஏன் சொல்ல முடியல? அதை சொல்லிட்டா உங்களால அரசியல் பண்ண முடியாது, அந்த நாடகத்தை நடத்த முடியாது, அந்த நாடகத்தை யாரும் பார்க்க மாட்டாங்க.
ஒரே காரணம் தான், இன்னைக்கு ரோடு இல்லை, சாலை இல்லை, வசதி இல்லை. இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினர் பந்தலூர்ல வந்து போராட்டத்தை அறிவிச்சிருக்காரு. ஏன் இன்னைக்கு மக்கள் வந்து பெரும் வெள்ளத்துல பாதிக்கப்பட்டிருக்கும் போது இதே மாதிரி போராட்டத்தில் உட்காந்துருக்கலாமே? கொளப்பள்ளியில் உட்காந்துருக்கலாம், ஐயங்குழியில் உட்காந்துருக்கலாம், சேரம்பாடியில் உட்காந்துருக்கலாம், பந்தலூர்ல உட்காந்துருக்கலாம். எத்தனை இடத்துல நீங்க ஒத்த உட்காந்துருக்கீங்க? எத்தனை இடத்துல உட்காந்துருக்கீங்க? யாருக்காக இந்த நாடகத்தை நடத்துறீங்க? ரத்தம் செஞ்சு வேர்வை செஞ்சு உழைக்கிறது நானு. எனக்கு எத்தனை பெர்சன்டேஜ் வேணும்ன்றது தீர்மானிக்க வேண்டியது நானு. நீ தீர்மானிக்கிறது நீ யார்? உங்களுக்கு அரசு நிர்வாகம் எங்களுக்கு எந்த சலுகை செய்து கொடுத்திருக்கிறது? ஏதாவது குறை இல்லாமல் நிறையாக நீங்க செய்து கொடுத்திருக்கிறீங்களா? நீங்கள் செய்து கொடுத்தால் அதே போல நாங்களும் நிறை செய்வோம். எங்களுக்கு குறை வைத்தால் அதே போல குறை வைப்போம். எங்கள் உரிமைகளை ஒருபோதும் நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம். உயிரை இழந்தாலும் பெற முடியாது, உரிமை இழந்தாலும் பெற முடியாது. அதே போல இதுவரைக்கும் தோட்ட தொழிலாளர்களுக்கு எத்தனை தொழிற்சங்கம் இருந்துச்சோ அவர்களெல்லாம் என்ன மாதிரியான நாடகத்தை நடத்தியிருப்பாங்க, இது வரைக்கும் அந்த நாடகத்தை நீங்க எந்த மாதிரியெல்லாம் பார்த்திருப்பீங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியும். நாம் தமிழர் கட்சி தொழிலாளர் பாசறை இணைந்து தொழிலாளர்களுக்கு அநீதி விளையக்கூடியதை பார்த்துக்கிட்டு இருக்காது. தொழிலாளர்களுக்கு எந்த பிரச்சனைனாலும் உடனடியாக நாங்கள் உயிரை கொடுத்தோன்னு அதை பெற்றுக் கொடுப்போம். எங்களோடு நீங்கள் தொழில் தொழிலாளர்கள் இன்றிலிருந்து எங்களோட ஒத்து ஒத்துழைப்பு கொடுங்க. உங்களுக்கான அனைத்து உரிமைகளை நாங்கள் பெற்றுத் தருவோம். இருபது சதவீத போனஸை தமிழக அரசும் தோட்ட நிர்வாகம் உடனடியாக வழங்க வேண்டும் என்று நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.